ஈசனை வணங்க வேண்டும் என்று சொன்னாலே ஈசனுடைய அனுமதி வேணும் ஈசனுக்கு ஆலயம் கட்டணும் என்ன வேணும் ஈசனுடைய நேரடி பார்வை உள்ள மனிதர்களால் மட்டுமே ஈசனுடைய நேரடி பார்வை உள்ள கிராமத்தால் மட்டுமே சிவாலய திருப்பணி செய்ய முடியும் இந்த இடத்துல சாமி இருந்தாரு எத்தனை பேர் முயற்சி பண்ணிருப்பாங்க நடக்காது ஏன் தெரியுமா இந்த தேதியை யார் முடிவு பண்றா ஞாபகம் வச்சுக்க இதெல்லாம் சின்ன விஷயம் கிடையாது இதுக்கப்புறம் ஆயிரம் பேர் நிதி போடுவாங்க பணம் போடுவாங்க கட்டுவாங்க ஒரு சிவாலயம் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த தேதியையும் அந்த யார் பண்ணுவா சத்தியம் எடுத்து எடுத்து படிச்சு வேதத்தை சொல்லப்படுது ஒரு சிவாலயம் கட்டுவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது அந்த திருப்பணியை தொடங்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு தேதியையும் அதற்கொரு நபரையும் ஈசன் முடிவு பண்ணுவார் கோயில் கட்டி முடிஞ்சிடும் அந்த கோயில் திருப்பிடம் நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அந்த தேதியையும் அந்த நபரையும்

நாமும் நாம் முன்னோரும் செய்த இருபத்தி ஓர் தலைமுறையில் செய்யப்பட்ட பாவத்தை அறுக்கக்கூடிய ஆயுதம் யாரிடம் உள்ளது ஈசனிடம் உள்ளது எந்த தொண்டால் அதை பெற முடியும் என்று சொன்னால் அது சிவாலய திருப்பணியால் மட்டுமே அந்த அருளை நீ ஈசனிடம் இருந்து பெற முடியும் இன்னைக்கு எல்லாரும் கல் எடுத்து கொடுத்தீங்க நினைச்சே பாத்துருக்க மாட்டீங்க உங்க கையால இன்னைக்கு எடுத்து கொடுக்க போறீங்கன்னு இதுக்கு என்ன தெரியுமா வேதம் சொல்லுது வேதத்துல என்ன சொல்றாங்கன்னா ஒரு சிவாலய திருப்பணி நடக்கும்பொழுது ஒரு செங்கல் வாங்கி கொடுத்தால் கூட ஒரு உன் கையால் எடுத்து கொடுத்தால் கூட செய்யப்பட்ட பாவம் அந்த செங்கல் எது தெரியுமா இந்த இடத்துல ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சோழர் காலத்துல திருப்பணி நடந்தது அன்னைக்கு வாசு போட்டு சாமிக்கு பேஸ் போட்டு கல் எடுத்து வச்சு பூஜை போட்டாங்க அதற்கப்புறம் யாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கல ஆயிரத்தி நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம் நீ எடுத்து கொடுத்தால உன் கையால கல்லு அததான் இப்போ ஏழடி ஆழத்துல வச்சிருக்கோம் நாளைக்கு பேச எதுல போட போறோம் அந்த கல்லுக்கு மேல அதுக்கு மேல யார உட்கார வைக்க போறோம் பெருமான பூமாதேவிக்கு மேல தாங்கி பிடிக்கிறது யாரு அந்த செங்கல் நீ உன் கையால எடுத்து கொடுத்தவரு அந்த செங்கல் அதுலதான் சாமி உட்காந்து இந்த ஊர்ல அரசாட்சி பண்ண போறார் இனி எத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் ஆயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டோ மீண்டும் இந்த சிவாலயம் சிதறமடைஞ்சு என் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கோயில் கட்டும் உன் கையால எடுத்து கொடுக்கப்பட்ட செங்கல்ல தான் சாமி உட்கார்ந்துருக்கார் அப்ப அந்த செங்கல்ல யாரெல்லாம் எடுத்துக் கொடுத்தார்களோ இருபத்தி ஓர் தலைமுறையில் செய்யப்பட்ட பாவமும் அறுவடும் உன் சந்ததி இந்த பூமியிலே இருபத்தி ஓர் தலைமுறைக்கு பதினாறு செல்வத்தோடு பேரானந்தமாகவும் வாழும் இதெல்லாம் சின்ன வேலை இல்ல இன்னைக்கு கல் எடுத்து கொடுத்தவங்களுக்கு இந்த பாக்கியம் தண்ணி கொண்டு வந்து ஊத்துனீங்க மஞ்சள் குங்குமம் திருநீர் பூவை போட்டு அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா இன்னைக்கு பூமாதேவி நனைஞ்சிட்டா இதுக்கப்புறம் கருவறை அமைச்சிருவான் இனிமே அந்த பூமாதேவி மேல தண்ணி படுமா படாது மறுபடியும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் வாசு படும் போதுதான் தண்ணி படும் அப்ப இந்த பெண்கள் மஞ்சள் குங்குமம் பூ திருநீர போட்டு அந்த பூமாதேவியை நினைச்சல்லையா அவ ஒரு வரம் கொடுப்பாளாம் இந்த பெண்மணி இந்த பிறவி அல்ல இனி எத்தனை பிறவி எடுத்தாலும் மஞ்சள் குங்குமம் பூவுக்கும் திருநீருக்கும் ஒரு குறையும் இல்லாமல் அவள் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று அந்த பூமாதேவி ஒரு வரம் கொடுப்பாளாம் இதெல்லாம் சின்ன வேலை இல்ல அப்பேர்ப்பட்ட வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கு நீங்க எல்லாம் என்ன பண்ணணும் அடுத்ததுன்னா இப்ப முதல் கட்டத்தை தாண்டிட்டோம் இந்த கோயில் ஆனந்தமா கட்டப்படணும் இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை வீட்டுல இருந்தோம் ஐயாயிரமோவோ பத்தாயிரமோ இருபதாயிரமோ அம்பதாயிரமோ ஒரு லட்சமோ ஆயிரமோ உன் தகுதிக்கு அற்றவாறு இந்த ஆலயத்துக்கு என்ன செய்யணும் விற்பனை செய்யும் விற்பனை செய்தாய் என்று சொன்னால் கலியுகமாக இருந்தாலும் சரி எவன் வருவன் தர்மம் செய்கின்றானோ கருமம் அவனை சத்தியமாக நெருங்குவதில்லை நீ தர்மம் செஞ்சீனா உன் வாசலுக்கு என்ன வராது கருமம் வராது கட்டு கட்டா கொண்டு ஹாஸ்பிடல்ல கொடுக்குற பாரு அந்த செலவே வராது நீ வேணா அந்த தர்ம சத்தியத்தை பாதுகாத்து பாரு இந்த தர்ம சத்தியத்துக்கு நீ தொண்டு செய்து பாரு இந்த ஈசனுக்கு உன்னுடைய பரிபூரணமான அன்பை செலுத்தி பாரு அவனுடைய அருளை பெற்று என்று சொன்னால் இந்த உலகத்தில் உன்னை எதிர்க்கதற்கு எந்த சக்தியும் கிடையாது நீயும் உன் சந்ததியும் இந்த பூமியிலே வாழையடி வாழையாக பதினாறு செல்வத்தோடு வீரானந்தமாக வாழ்வாய் அது மட்டுமல்ல இந்த கருவறையை சுத்தி நீங்க வீடு கட்டி இருக்கீங்க நிலத்தை ஆக்கிரமிப்பு மட்டும் ஒரு ஒரு நிலையில் ஆச்சார அனுஷ்டானத்தோடு ஒரு கால பூஜை நடைபெறவில்லை என்று சொன்னால் அந்த ஊரை ஆளுகின்ற ராஜாவிற்கே தொழுநோய் ஏற்படுகிறார் இந்த சிவன் கோயில் இடிஞ்சு கடந்த முதல் அடி இந்த ஊர் முக்கே இரண்டாவது அடி இந்த ஊர் உள்ள கோயில் பூஜை செய்கின்ற அந்த மூணாவதடி ஒவ்வொரு குடும்ப தலைவனுக்கும் எண்ணிலடங்காத சித்திரவதைகள் அவன் வீட்டு கதவை வந்து தட்டுங்கிறார் நல்லா புரிஞ்சுக திருமலர் சொல்றார் சிவன் சொத்து ரெண்டு கருத்தை சொல்றார் காமௌண்ட் சவுத்துக்கு உள்ள சொத்து இருக்கிறதுக்கு ஒரு கணக்கு காமௌண்ட் சவுத்தை விட்டு வெளியில உள்ள சொத்துக்கு ஒரு கணக்கு சாமிக்கு ஐம்பது ஏக்கர் நிலம் இருக்குன்னா அதுக்கு ஒரு கணக்க சொல்றார் சாமி காமௌண்ட் சவுத்தை யாரு உடைச்சிட்டு பட்டா சிட்டா மாத்தி ஓடி யாருல சொந்த சொத்தா சொத்தா மாத்தி வச்சிருக்கியோ அதுக்கு ஒரு கணக்கு சொல்றார் இதோட முடிச்சிடற எனக்கு நேரம் இல்ல என்ன சொல்றாரு கேட்டா நீ கருவறைய கை வைக்க வேண்டாம் போய் சாமிய தொட்டு பார்க்க வேண்டாம் சிலையை எடுத்துட்டு போய் இது தங்கமா வெள்ளியான்னு உருக்கி பார்க்க வேண்டாம் சாமி உண்டியில உடைச்சு எடுத்துட்டு போய் மாத்த வேண்டாம் நோட்டா பணமாவோ சாமியினுடைய சொத்து இடிஞ்சு கிடக்கு இத பட்டாச்சிட்டா போட்டு மாத்துறது வேண்டாம் இதெல்லாம் பெரிய குற்றமா ஒரே ஒரு குற்றம் செய்தா போதுமா உன் குடும்பம் அழிஞ்சு போயிடுமா என்ன குற்றம் இந்த கோயிலுடைய காமௌண்ட் சிவருந்ததுல நாலு பக்கமும் அந்த காமோண்டு சிவத்துல ஒரே ஒரு செங்கல்ல ஆட்டி அசச்சி உன்னுடைய சுயநலத்திற்காக நீ எடுத்து விட்டாய் என்று சொன்னால் உன் குடும்பம் சின்ன பின்னமாக போய்விடும் என்று நந்தி பகவான் மீது ஆணையிட்டு கூறுகின்றார் திருமூலர் இது யா வாக்கு இல்ல திருமூலர் வாக்கு இந்த கோயில் காமோண்டு சிவத்துக்குள்ள யாரெல்லாம் இருக்கீங்களோ நீங்க ஆனந்தமா ஈசனுக்கு ஒப்படைச்சிட்டு வெளியில போனீங்கன்னா நீங்களும் உங்கள் சந்ததி இந்த பூமியில ஆனந்தமா வாழ்வாங்க நல்லா புரிஞ்சுக்க

எங்களுக்கு தெரிஞ்ச சத்தியத்தை சொல்றோம்டா எடுத்துக்கிறதும் எடுத்துக்காதும் உங்க உங்க மனப்பக்குவத்தை பொறுத்தது அதே மாதிரி இங்க வந்திருக்க அத்துணை பேரும் அவரவர்களால் முடிஞ்ச தொகைய இந்த திருப்பணிக்காக கொடுக்கணும் கொடுக்கலாமா இந்த சபையில அறிவிக்கலாமா சொல்லுங்க பாக்கலாம் யாரும் இன்னைக்கே கொடுக்கணும் அவசியம் இல்லை இந்த திருப்பணி ஒரு வருஷம் நடக்க போதே ஐயாயிரம் வர இந்த திருப்பணி ஒரு வருஷம் நடக்க போதே நல்லா கேட்டுக்க இந்த ஒரு வருஷம் நடக்கும்போது பத்தாயிரம் அறிவிக்கிறியா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு நாலு நடக்கூடு

தயவு செய்து அவரவர்களால் முடிஞ்ச தொகையை கொடுத்து இந்த திருப்பணிக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் அடுத்த நிகழ்ச்சியில வந்து என் பிள்ளைங்கள்ட்ட நான் ஆனந்தமா பேசுறேன் போற